நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம ஒருமனதை குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே ஏக சிந்தை, like-mindedness with Christ. சபையானது ஒருமனப்படணுங்கிற வார்த்தைகளை தேவன் நமக்கு இந்த மாதத்துல அருளி செய்திருக்கிறாரு. அதை குறித்தே நம்ம அநேக காரியங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்தபடி பார்க்கும்போது சபை எதுல ஒருமனப்பட்டிருக்கணும்? ஏன்னா ஒருமனப்பட்டிருக்கிறது எத்தனையோ காரியங்கள் இருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிலர் கலகம் பண்றதுக்கு ஒருமனப்பட்டு இருக்கிறாங்க, அப்போஸ்தலருக்கு விரோதமா நடக்கிறதுக்கு ஒருமனப்பட்டிருக்காங்க. இப்படியான ஒருமனமா நமக்குள்ளார காணப்படணும்? நிச்சயமா இல்ல. நம்ம இடத்துல இருக்க வேண்டிய ஒரு மனம், ஏக சிந்தை எல்லாமே கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே இருக்கணும். அவர் இந்த பூமியில மனுஷகுமாரனா வந்து எந்தபடியாக வாழ்ந்தாரோ அந்த காலடி சுவடுகளை நாம பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அதனாலேயே பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அந்தபடியா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மாதிரியின்படியே நமக்குள்ளார ஏக சிந்தை காணப்படணும். அப்படியாகவே சபையானது ஒருமனப்படணும். ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ளார யாருடைய சிந்தை இருக்கு? பிதானுடைய சிந்தையா இருக்கு. கொலோசையர் முதலதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுது, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அப்படியாக காணக்கூடாத தேவனுடைய தற்சொரூபமாகவும் தேவனுடைய சாயலாகவும் இருக்கிறாரு. அதனால்தான் சுவிசேஷ புஸ்தகங்கள்ல அவர் தாமே சொல்றாரு, என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான்னு சொல்லி. அது மாத்திரம் இல்ல, நாம பார்த்த பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தையை நமக்குள்ளார ஆழக்கடவுதுன்னு சொல்லப்பட்டதுக்கு அப்புறமா ஆறாவது வசனத்துல இருந்து பார்க்கும்போது அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பத கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தேவனுடைய ரூபமா தேவனுக்கு சமமாக இருந்தாலும் அவர் எப்படி இருந்தாரு? மனத்தாழ்மையோடு இருந்தாரு. அதே பகுதியில மேற்படியாக வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில இருந்த போது தாழ்மையுள்ள சிந்தையுள்ளவராக இருந்திருக்கிறாரு. அதனால்தான் மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. அப்ப கிறிஸ்து இயேசுவின் மாதிரி எப்படி இருக்கு? சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கு. அதுவும் சிலுவை மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்த கீழ்ப்படிதலோடு இருக்கு. அப்ப சபை நடத்துல காணப்பட வேண்டிய ஏகசந்தை எப்படி இருக்கணும்? சாந்தம், மனத்தாழ்மை, தேவனுக்கு கீழ்ப்படிதல். இதோடு கூட அவர் மனுஷனா இருந்த போது எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு எபிரேயர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனமும் நமக்கு சொல்லுது. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு.
இந்த வசனத்துல அவர் மாம்சத்தில் இருந்த நாட்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவர் மனுஷகுமாரனா இந்த பூமியில வாழ்ந்த போது அவர் எந்தபடியாக இருந்திருக்காரு? தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணவராக, முக்கியமா தமக்கு உண்டான பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ என்னதான் அவர் தேவனுக்கு சமமா இருந்தாலும் குமாரனா இந்த பூமியில வாழ்ந்த போது பயபக்தியோடு இருந்திருக்கிறாரு. அந்த பயபக்தி நமக்குள்ளார காணப்படுதா? இந்த நாட்கள்ல தேவனுக்கு பயப்படுகிற பயம் குறைவாகவே காணப்படுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சாயலாக இருந்தாலும் அவர் பூமியில இருந்த போது பயபக்தியோடு காணப்பட்டிருக்கிறார் இல்லையா? அப்போ நாமெல்லாம் ஏமாத்துறோம். நாம தேவனுக்கு பயந்தவர்களாக நடக்கணும் இல்லையா? அப்படி தேவனிடத்துல பயபக்தியாக நடந்து கொள்ளணும். அது மாத்திரம் இல்ல, இந்த பூமியில அவர் மனுஷ சாயல் எடுத்தது பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கவே. நாம் எல்லாருமே இந்த பூமியில வாழ்வது ஒரு குறித்த நோக்கத்தோட தான். தேவன் நமக்குன்னு ஒரு சித்தம் வைத்திருக்கிறாரு. அதை முடிப்பவர்களாகவே நாமும் இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல சொல்றாரு, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. அப்படியாக பிதாவின் சித்தத்தை செய்வதே குமாரன் தன்னுடைய போஜனமாக எண்ணிருக்கிறாரு. நாம் எல்லாம் அவரை விசுவாசிக்கிறது மூலமாக தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றிருக்கிறோம். அப்போ நாம எப்படி இருக்கணும்? பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பவர்களாக இருக்கணும். அதற்குரிய சிந்தையுடையவர்களாக இருக்கணும். இந்தபடியாக கிறிஸ்து இயேசுவை நம்மில் தரித்து கொண்டவர்களாக இருக்கணும். அதற்காகவே தேவனும் நம்மை முன்குறித்திருக்கிறாரு. ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அப்போ தேவன் நம்மை முன்குறித்தது எதற்காக? தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு. அதுவே கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே ஏக சிந்தையா இருப்பது. அப்படிப்பட்ட ஏக சிந்தையோடே சபையானது காணப்படணும். அதை நாம காத்துக்கொள்வதற்கே பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அதனால்தான் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ளும்படி எபேசியர்ல பவுலடியார் சொல்றாரு. அப்படியாக கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே சாந்தமும் மனத்தாழ்மையும் தேவனுக்கு கீழ்ப்படிதலும் தேவனிடத்துல பயபக்தியா இருப்பதும் பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதும் ஆகிய சிந்தை நமக்குள்ளார காணப்படணும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்து தன்னுடைய மாயமற்ற அன்பின் நிமித்தமாக தம்மை தாமே நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. அந்த மாயமற்ற அன்பு நம்ம இடத்துல காணப்படணும். இந்தப்படியான சுபாவங்களை தரித்து கொண்ட ஒருமனப்பட்ட சபையாக நாம காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே ஏக சிந்தையாக ஒருமனப்பட்ட சபையாக காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கிறிஸ்து இயேசு இந்த பூமியில மனுஷகுமாரனாக இருந்த போது எங்களுக்கான மாதிரியை காண்பித்து அவருடைய சிந்தையின்படியே நாங்க ஏக சிந்தையுள்ளவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே நாங்க சாந்தமுள்ளவர்களாய், மனத்தாழ்மையுள்ளவர்களாய், தேவனுக்கு கீழ்ப்படிபவர்களாய், தேவனிடத்துல பயபக்தி உள்ளவர்களாய், தேவனுடைய சித்தத்தை செய்து முடிப்பவர்களாய், எல்லாவற்றிற்கும் மேலாக மாயமற்ற அன்பில் நிலைத்திருப்பவர்களாய் ஒருமனப்பட்ட சபையாக காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. இப்படியான ஒருமனமானது சபையில் கடைசி நாட்கள்ல காணப்பட ஆவியின் ஒருமையை காத்து கொண்டவர்களாய் நாங்க நடக்கணும் ராஜா. அந்தப்படியே தேவரீர் எங்களை நடத்தியருள போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.